TNPSC நடந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் தான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ 2023 நடந்த assistant agriculture officer and assistant horticulture ஆஃபீஸருக்கான exam பார்க்கலாம். இதில் வந்து part A Tamil eligibility test தான் பார்த்துருக்கோம். நம்ம இப்போ வரைக்கும் ஃபுல்லாகவே பார்த்துருக்கு பொது தமிழ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஜென்ரல் சயின்ஸ் வந்து அப்புறமா பார்க்கலாம். இது வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தான். ஃபர்ஸ்ட் கொஷின், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் தருக. ஃபேக்ஸ், தொலைநகல் இயந்திரம். பிறமொழி சொல்லுக்குரிய தமிழ்ச்சொல்லை எழுதுக. மாஸ்க், முகக்கவசம். ஊர் பெயரின் மருவுவை எழுதுக. கோயம்புத்தூர், கோவை. ஊர் பெயரின் மருவுவை எழுதுக. திருச்சிராப்பள்ளி, திருச்சி. அடுத்த கொஷின், கும்பகோணம், குடந்தை. சரியான நிறுத்தற்குறிகள் இடப்பட்ட தொடரை கண்டறிக. அடடா, அடடான்றது நமக்கு எப்படி தெரியும்? ஆச்சரியக்குறின்றது. ஸோ ஆச்சரியமாக தான் சொல்கிறோம் அடடா அப்படின்னு. அதனால ஆச்சரியக்குறி. எவ்வளவு சிற்பங்கள், அதுவும் ஆச்சரியமாவே சொல்றாங்க, ஆச்சரியக்குறி. So option D is the right answer. நிறுத்தற்குறிதல் அறிதல் இது சரியானதுன்னு கேட்குறாங்க. சேரர்களின் பட்ட பெயர்களில் கொல்லி, வெற்பன், மலையமான் போன்றவை குறிப்பிடத்தக்கவை. இந்த கொல்லி, வெற்பன், மலையமான்றது அடுத்தடுத்து ஒன்று ஒன்று சொல்றாங்க. ஆனால் எல்லாமே ஒரே கேட்டகரியில தான் வரும். ஸோ அதுக்கு வந்து கமா யூஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பிடத்தக்கவைன்றது லாஸ்ட்ல முடிக்கும் போது ஒரு சென்டென்ஸாக தான் முடிச்சிருக்காங்க. அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சா போதும். Option D is the right answer. எட்டாவது கொஸ்டின், பேச்சு வழக்கு சொற்களை எழுத்து வழக்கு சொற்களாக மாற்றுக. சிரட்டையில் நீத்து பாகத்தை வடித்து நீட்டினான். அதாவது சிரட்டையில் மேல் கஞ்சியை வடித்து நீட்டினான்றது தான் எழுத்து வழக்கு. எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. சோலைக்குள் சத்தமில்லாமல் தென்றல் வீசியது தான் கரெக்டு. சோலைக்குள் சத்தமில்லாமல் தென்றல் வீசியதுன்றது தப்பு. சோலைக்குள்ளே சத்தமில்லாமல் தென்றல் வீசியதுன்றது தப்பு தான். தென்றல் வீசியது option B is the right answer. பொருத்தமான காலம் அமைத்தல். கபிலன் வேலை செய்தால் ஊதியம் பெறுவான், எதிர்காலம் கரெக்டு. விண், கோல், மாலை, மீன் இச்சொற்களை இணைத்து பார்த்து சரியான சொல்லை தெரிவு செய்க. விண்மீன். 12வது கொஸ்டின், பொருத்தமான காலத்தை எடுத்து எழுதுக. குமரன் மழையில் நனைந்தான். இது இறந்த காலம், நனைஞ்சிட்டான், முடிஞ்சிருச்சு. ஸோ இறந்த காலம். அடுத்த கொஸ்டின், உரைத்த வேர் சொல் தருக. உரை. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுக. கேலி சித்திரம் என்றால் என்ன? என்னன்றது தான் கரெக்டு. சரியான வினாச்சொல் தேர்ந்தெடு. முதலாழ்வார்கள் எத்தனை பேர்? இதுதான் சரியான விடை. 16வது கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது. டேஷ் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். அதனால் குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, அதனால காக்கையின் கூட்டில அது முட்டையிடும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் கரெக்டான ஆன்சர். சரியான இணைப்புச் சொல் நிரப்புக. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம். டேஷ் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை.
அதிக அளவுல மரங்களை வளர்க்கணும். ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படைன்னு சொல்றாங்க. சரியான இணைப்புச் சொல்லை தேர்வு செய்க. உணவு கொடுத்தவர்களே உயிரை கொடுத்தவர்கள் என்பதை உணர்ந்துள்ளேன். அதனால் இந்த பாத்திரத்தில் இருக்கும் உணவை பசியால் வாடும் மக்களுக்கு வழங்கப் போகிறேன். Option D is the right answer. அடைப்புக்குள் உள்ள கொழுந்து வகை குறித்த சொல்லை தகுந்த வாக்கியத்துடன் பொறுத்திருக்க. கொழுந்தாடை அப்படின்றது கரும்போட நுனிப்பகுதியை தான் கொழுந்தாடை அப்படின்னு சொல்லுவாங்க. இலக்கண குறிப்பு: கொள்க, குறைக்க. க கல முடிஞ்சாலே வியங்கோள் வினைமுற்று. இருபொருள் தருக. படி, படிக்கட்டு, படித்தல். இதுதான் சரி. படிக்கட்டு நம்ம ஏறுறோம்ல மாடிப்படி, அது படிக்கட்டையும் நம்ம படின்னு தான் சொல்லுவோம், படிக்கிறதையும் படித்தல் தான் சொல்லுவோம். Option C is the right answer. பின்வரும் சொல்லுக்கு இருபொருள் தரும் சரியானவற்றை தெரிவு செய்க. நகை, நகைன்றது ஆபரணம், இன்னொன்று புன்னகை. So option C is the right answer. இருபொருள் தருக. கூவல், கூவல்ன்றது நீர்நிலையை கூவல் தான் சொல்லுவாங்க, பள்ளத்தையும் கூவல் தான் சொல்லுவாங்க. பொருள் வேறுபாடு அறிக. உழை, உலை. உழைன்றது உழைப்பு, உலை இந்த லை வந்து சேறு, சேறு சகதியா இருக்க சொல்லுவாங்க, அதான் ஒலைன்னு சொல்லுவோம். குறில் சொல்லை நெடில் சொல்லாக மாற்றி பொருள் வேறுபாடு வருமாறு ஒரே தொடரில் அமைத்து எழுதுக. மடு, மாடு. மடுன்றது கழனி, கழனி, மடுன்றது கழனி, மாடுங்கிறது நமக்கு தெரியாத ஒரு விலங்கு. ஸோ கழனி அருகே இருந்த மடுவில் மாடுகள் நீர் பருகின்றன. Option B is the right answer. கூற்று காரணம். கூற்று: தில்லான் இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள் தான் என்றார். காரணம், இந்திய தேசிய இராணுவத்திற்கு வலு சேர்ந்த பெருமைக்கு உரியவர்கள் தமிழர்கள். இது கூற்றும் சரி, காரணமும் சரி. கீழ்காணும் மூன்று தொடர்களுள் சரியானவற்றை தெரிவு செய்க. இருந்த இடத்திலிருந்தே பயணச்சீட்டை எடுப்பதை எளிதாக்கிய மிகப்பெரிய இந்திய நிறுவன இந்திய தொடர்வண்டி உணவு வழங்கல் மற்றும் சுற்றுலா கழகம் ஆகும். அது சரி. வங்கி அட்டை இல்லை என்றால் அலைபேசி எண், வங்கி கணக்கு எண் ஆகியவற்றை கொண்டு பணம் செலுத்த இயலாது. இது தவறு, பணம் செலுத்த முடியும். திறன் அட்டைகள் என்பவை குடும்ப அட்டைகளுக்கு மாற்றாக வழங்கப்பட்டனவாகும். அதுவும் சரி. ஸோ ஆ ஈவும் சரி, ஆ அது தவறு. 28. பின்வரும் ஆங்கில சொல்லுக்கு இணையான கலைச்சொல் அறிந்து எழுதுக. மீடியா ஊடகம், சைடு எஃபெக்ட் பக்க விளைவு, இன்ஸ்கிரிப்ஷன் பொறிப்பு. பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். தண்டருள் என்ற சொல்லின் பொருள் குளிர்ந்த கருணை. தண்டருள் அப்படின்னா குளிர்ந்த கருணை. பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. திங்கள் அப்படின்னா நிலவு. திருமறைக்காடு என அழைக்கப்படுவது வேதரண்யம். தாயுமானவர் பிறந்த ஊர். சரியான கூட்டு பெயரை தெரிவு செய்க. ஆட்டு, ஆடுனாலே மந்தை.
கீழ்காணும் சொல்லின் கூட்டு பெயரை கண்டறிய. கல் குவியல். பழம் இச்சொல்லின் கூட்டுப்பெயர் குலை, பழக்குலை. சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. சாண்டியாகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார். Option B is right answer. சரியான தொடரை எழுது கண்டறிந்து எழுதுக. தமிழ் மொழி பேசவும் படிக்கவும் எழுதவும் உகந்த மொழி. Option C is the right answer. சரியான தொடர் எது என்பதை கண்டறிந்து எழுதுக. சிட்டுக்குருவி கூடு கட்டி வாழும் பறவை இனத்தை சார்ந்தது. Option B is right answer. ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் ஓர் இலக்கியம் சிலப்பதிகாரம். அதாவது உயிரெழுத்துக்கள் எல்லாத்துக்கும் முன்னாடியுமே ஓர் அப்படின்னு தான் வரணும். அதை தவிர்த்து உயிர்மெய் எழுத்துக்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் உயிர்மெய் எழுத்துக்கள் எல்லாத்துக்கும் ஒரு அப்படின்னு வரலாம். ஆனால் உயிரெழுத்துக்கள் எல்லாத்துக்கும் ஓர் அப்படிதான் வரணும். So option A is right answer. கீழ்காணும் தொடரில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. ஒரு இரவும் ஓர் பகலும் சேர்ந்து ஒரு நாள், சேர்ந்தது ஒரு நாள். ஒரு இரவு, இப்பதான் முன்னாடி தான் சொன்னேன், உயிரெழுத்துனா அங்க ஓர் இருக்கணும்னு. ஸோ ஓர் இரவும் பகலும்ன்றது உயிரெழுத்து கிடையாது, பான்றது. அப்ப ஒரு பகலும் சேர்ந்து ஒரு நாள், நாளுன்றதும் உயிரெழுத்து கிடையாது. உயிரெழுத்துக்கு மட்டும்தான் ஓர் வரணும், மற்ற எல்லாத்துக்குமே ஒரு வரணும். So option D is right answer. ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். 42nd question. கீழ்காணும் தொடரில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. ஒரு அழகிய சிற்றூரில் ஓர் குளம் இருந்தது. இதுவும் அதே தான். ஓருன்றது உயிரெழுத்துக்கு முன்னாடி தான் வரணும். ஒருங்கிறது உயிரெழுத்து தவிர்த்து வேற எங்க வேணாலும் வரலாம். ஸோ ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது தான் சரியான விடை. சொல் பொருள் பொருத்துக. விச்சை கல்வி, ஈயில் பொருத்தல், பருதி கதிரவன், வெறுப்பு அப்படின்னா மலை. Option D is right answer. உரு இச்சொல்லின் பொருளை தெரிவு செய்க. அழகு. பொறுத்துக. பொக்கிஷம் செல்வம், பரி குதிரை, சிங்காரம் அழகு, சூரன் வீரன். Option D is right answer. குத்தகை எடுத்தது அவன் அல்ல, குத்தகை எடுத்தது அவன் அல்லன். அவன்றது ஒருத்தவன் தான், ஒருத்தவன்ற போது அல்லன்றது தான் வரணும். ஒருமை பன்மை பிழை நீக்க பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. பானையை உடைத்தது கண்ணன் அல்லன், இதுதான் சரியானது. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஹிப்பாலஸ் என்பவர் பருவக்காற்றின் பயனை உலகிற்கு உணர்த்தினார். Option A is the right answer. ஹிப்பாலஸ்ன்றது ஒருத்தவர் தான், உணர்த்தினார் தான் வரும். உணர்த்தினான்றது வரவே கூடாது, ஏன்னா அது மரியாதைக்குரிய சொல்ல கிடையாது. உணர்த்தினார்கள், உணர்த்தியவர்கள் எதுவுமே வராது. அடுத்து இந்த பத்தியை படிச்சுட்டு இதுக்கான 5 கொஸ்டின் கேட்டிருப்பாங்க, அதுக்கு ஆன்சர் பண்ணணும். காமராசரின் வீட்டுக்குள் ஒரு சிறுவனும் அவனுடைய தங்கையும் நுழைய முயன்றனர். ஊழியர் அவர்களை தடுப்பதை காமராசர் கவனித்தார். உடனே அவர்களை உள்ளே அழைத்தார். யாரை பார்க்க வந்தீங்க என்று அன்புடன் வினவினார். எங்க அண்ணனுக்கு தேர்வு பணம் கட்ட அம்மாவிடம் வசதி இல்லை, உங்களை பார்த்தால் என்று சிறுமி கூறி முடிப்பதற்குள் அம்மா அனுப்பிவிட்டாரா என்று காமராசர் கேட்டார். இல்லை, நாங்களாதான் வந்தோம். அம்மா அப்பளம் போட்டு வீடு வீடாக கொண்டு போய் வித்துட்டு வருவாங்க. அதில் வரும் வருமானத்தை வச்சுதான் எங்களை படிக்க வைக்கிறாங்க என்று குழந்தைகள் கூறினார். அதனை கேட்டதும் மாடு ஏறி சென்று பணத்தை கொண்டு வந்து கொடுத்தார். மறுநாள் குழந்தைகள் இருவரும் காமராசரை தேடினார். ஐயா, தேர்வுக்கு பணம் கட்டியாச்சு, இந்த ரசீதை அம்மா உங்களிடம் காட்டி வர சொன்னாங்க என்றனர். அதனை கேட்டு காமராசர் மனம் மகிழ்ந்தார். இதை வச்சு இப்போ பின்வர 5 கொஷின் வந்து நம்ம கரெக்டாக ஆன்சர் பண்ணணும். 49th question, Kamarasan வீட்டுக்குள் நுழைய முயன்றவர்கள் சிறுவன் சிறுமி. இந்நிகழ்வு சிறுவனது எப்பண்பை விளக்குகிறது? நேர்மை. 51. மறுநாள் குழந்தைகள் வந்ததும் காமராசர் மனம் நெகிழ்ந்தார். 52. சிறுவனும் சிறுமியும் எதற்காக காமராசர் வீட்டிற்கு வந்தனர்? தேர்வுக்கு பணம் கட்டுறதுக்காக. அந்த தங்கச்சி என்ன சொன்னாங்க? அண்ணனுக்கு தேர்வு பணம் கட்டணும்னு சொன்னாங்கல்ல, அதுதான். காமராசர் செய்த உதவியாது? பணத்தை கொடுத்தார். பூட்டும் கதவுகள் என்னும் சொல்லை பிரித்து எழுதுவது பூட்டும் கூட்டல் கதவுகள். பொய்யகற்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுதுவது பொய் கூட்டல் அகற்றும். 56. நலமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நலம் கூட்டல் எல்லாம். ஊக்கம் என்பதன் எதிர்ச்சொல் சோர்வு. எதிர்ச்சொல் பொறுத்துக. அணுகு விலகு, ஐயம் தெளிவு, ஊக்கம் சோர்வு, உண்மை பொய்மை. Option B is the right answer. நீக்குதல் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் சேர்த்தல். பொருந்தா சொல்லை கண்டறிக. கர்நாடகம், கேரளா, ஆந்திரா, இலங்கை. இதுல இலங்கை தான் தனியொரு நாடு. பொருந்தா சொல்லை கண்டறிதல். அவன் அல்லன், அவள் அல்லல், அவர் அல்லீர், அவை அல்ல. இதுல அவர் அல்லீர்ன்றதான் பொருந்தா சொல். பொருந்தா சொல்லை எடுத்து எழுதுக. இறந்த கால பெயரெச்சம். படித்த மாணவன், படிக்கும் மாணவி. இதுதான் சரியான விடை. கீழ்கணும் தொடரில் மரபு பிழையில்லாத தொடரினை எடுத்து எழுதுக. காகம் கரையும் மயில் அகவும் தான் கரெக்டு. பிழை நீக்கி எழுதுக. பிறமொழி சொற்களை நீக்கி எழுதுக. சான்றோர் கூறும் உபதேசங்கள். உபதேசங்கள் அப்படின்னாலே அறிவுரைகள். சரியான தொடரை தேர்க. கண்ணகி சிலம்பு அணிந்தாள். Option A is the right answer. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் பேங்க் வங்கி கரெக்ட். செக் கடன் அட்டை தவறு. கரன்சி நோட்டு குறிப்பேடு தவறு. டிஜிட்டல் பணத்தால் தவறு. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்ல இருக்க பேச்சாற்றல் elocution correct. Debit card, debit கார்டுனா பற்று அட்டை. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்வு எழுதுக. வரி, வரி தொடர்.
பறவை பறவை பறவை. இந்த சின்ன ரான்றது கடலை குறிக்கிறது, இந்த பறவைன்றது பறவைகளை குறிக்குது. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு பிழையற்ற துறை கண்டறிக. கண்ணன் திருமண வீட்டிற்கு சென்று மனமகிழ்ச்சியுடன் மணமக்களை வாழ்த்தி வந்தான். Option A is the right answer. ஒரு பொருள் தரும் பல சொற்களை இணையை தேர்ந்தெடு. அணி, வனப்பு. சூம்பல், சிவியல், அழியல் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? கெட்டுப்போன காய்கனி வழை. ஒரு பொருள் தரும் இரு சொற்கள். கடல், முன்னீர், பௌவம். இது ரெண்டுமே வந்து கடல் தான். வேர் சொல்லை வேறுக. பெருனா பெற்ற. வேர்ச்சொல்லை பெயரெச்சமாக்குக. பெயரெச்சம்னாலே ஆள முடியணும். ஸோ பெற்ற. கீழ்கண்டவற்றுள் சரியான வேர்ச்சொல் இணையை கண்டறிக. பொறி பொறித்த. ஆடினான் வேர்ச்சொல் ஆடு. வேர்ச்சொல்லின் வினைமுற்று காண்க. குமை குமைனா குமைந்தன. கான் கண்டான். அகரவரிசைப்படி எழுதுக. உழவு, ஏர், மண், மாடு. இது காஞ்சாச்ச தெரிஞ்சாலே நம்ம ஈஸியாக போட்டுடலாம். அகரவரிசைப்படுத்துக. உடுக்கை, கணப்பறை, பிடித்தல், மகுடி. அகரவரிசை அழகு, இசை, உரிமை, ஏற்றம். சொற்களை ஒழுங்குபடுத்துக. அகத்தியர் வாழ்ந்த மலை பொதிகை மலை. Option A is the right answer. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை தேர்ந்தெடுக்க. தின் தின். மூணு சுழினா வர்றது வலிமை, திண்மைன்னு சொல்லுவாங்களா அது. அதுவே சின்ன ரெண்டு சுழினா அப்படின்றது உண்பது, தின்னுன்னு சொல்லுவாங்கல்ல. 85வது கொஸ்டின். இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொற்றொடரை கண்டுபிடி. குவிந்து குவித்து. அமைச்சர் பதவி ஏற்றவுடன் பாராட்டுகள் குவிந்தன, ஆதரவாளர்கள் பரிசு பொருட்களை குவித்தனர். அகரவரிசைப்படி அழகு, ஊழி, ஏழ்கடல், ஐயம், ஓலைச்சுவடி. சரியான வினாவை தேர்ந்தெடுக்கவும். ஜப்பானில் சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திரத்தின் மனிதன் பெயர் பெப்பர். பெப்பர் என்று அழைக்கப்படுவது யாது? விடைக்கேற்ற வினா. தமிழர்களின் வீர விளையாட்டு ஏறு தழுவுதல் ஆகும். தமிழர்களின் வீர விளையாட்டு எது? கல்லில் நார் உரித்தல் எனும் உவமை கூறும் பொருள் எதுவென கண்டறிக. இயலாத செயல். செய்வினை தொடரை கண்டறிக. கயல்விழி பாடி மகிழ்ந்தாள். பிறவினை தொடரை காண்க. அவனை திருந்தச் செய்தான். பசுமரத்தாணி போல உவமை மனதில் எளிமையாக பணிதல். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. ஆகாயத் தாமரை இல்லாத ஒன்று. பொருத்தமான பொருளை தேர்ந்து. அவளை நினைத்து உரலை இடித்தாள். எண்ணமும் செயலும் ஒத்துவராமை. சரியான கலைச்சொல் தேர்ந்தெடுக்க. வாலண்டியர் தன்னார்வலர். கிளைமேட் தட்பவெப்பநிலை. காணொலி கூட்டம் வீடியோ கான்ஃபரன்ஸ்.
விடை வகைகள்: என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று விடை கூறுவது வினா எதிர் வினாதல் விடை. இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் என்று கூறுவது ஏவல் வினை. கடைக்கு போவாயா என்ற வினாவிற்கு போக மாட்டேன் என கூறுதல் மறுத்தல் விடை, மறுத்து கூறுதல் மறைவிடை. இதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்க்குறதுக்கு அமு டிஎன்பிஎஸ்சி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.